Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் செவ்வாய் செவ்வாய் கிரகம் அதனுடைய பெயர்ச்சியை தான் சொல்ல போகிறோம். செவ்வாய் கிரகமானது பொதுவாக ஒன்றரை மாதங்கள் ஒரு ராசியில் இருக்கும். கிட்டத்தட்ட அது நாற்பத்தெட்டு நாட்கள் சொல்லப்படுது. அது கொஞ்சம் குறையலாம் கூடலாம், அப்படி தான் வந்துக்கிட்டு இருக்குது வரைக்கும். இப்போ செவ்வாய் பெயர்ச்சியும் ரொம்ப விசேஷமாக கவனிக்கக்கூடிய அம்சமாக இருக்குது. ஏன்னா இப்போ நாட்டில் வந்து போர் போர் முழுது, சண்டை சச்சரவு வருது, இதெல்லாமே அதுக்கு காரணமான ஒரு செவ்வாய் தான். போலீஸ், இராணுவம், இதுக்கெல்லாமே அவர் தான் காரணமாக, பூமிகாரகன் இப்படிலாம் சொல்கிறோம். இப்போ இந்த செவ்வாய் பெயர்ச்சியால் என்னென்ன பலன்கள் நடக்க போகுது, பொதுவாக என்ன நடக்க போகுது, அதுக்கப்புறம் பன்னெண்டு ராசிகளுக்கு என்ன பலன், அதுதான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ என்னுடைய குருநாதனை வணங்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மதன மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். இப்போது செவ்வாய் கிரகம் வந்து சனி கிரகத்தோட சேர்ந்திருந்தது இது நாள் வரைக்கும். இது ரொம்ப விசேஷமாக எல்லாருமே பார்க்கப்பட்டது. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு பயந்துக்கிட்டு இருந்தாங்க எல்லாமே. அந்த பயம் இப்போ போயிடுச்சு, ஓரளவுக்கு போயிடுச்சு. ஏன்னா ஒரு பெருசாக ஒன்றும் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, நமக்கு இல்லை, வெளியூர் வெளிநாடுகளில் வெளிநாட்டுகளெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்தது. இப்போ போர் மூலம் அபாயம் வந்திருக்கு, அதுவும் வாஸ்தவமான உண்மை தான். இப்போ வந்து இஸ்ரேல் ஈரான் வந்து ரா போர் தொடங்கிடுச்சு. இப்போது மூன்றாம் உலக போர் வருமோ அப்படின்றது வந்து கேள்விக்குறியாக இப்போ மக்களிடையே வந்து பீதி வந்திருக்கு, எழுந்திருக்கு. அந்த ஒரு பயமாகவே இப்போ மக்கள் இருந்துட்டுருக்காங்க. இருந்தாலும் இப்போ இந்த செவ்வாய் வந்து அந்த சனி கிரகத்தை விட்டு மாறுறார். அதாவது கும்பராசியில் இருந்த செவ்வாய் பகவான் மீனராசிக்கு மாறப்போகிறார். அது எப்போன்னு கேட்டிங்கன்னா ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாட்கள் வரப்போகுது. மே மாதம் முப்பத்தொன்று வரைக்கும் அந்த மீனராசியில் இருப்பார். அப்போ இந்த மீனராசியில் செவ்வாய் இருக்கும்போது என்னென்ன பலன்கள் ஏற்படும், அவர் பார்வை பெற்ற ராசிகளுக்கு உண்டான பலன்கள் என்ன, அதெல்லாம் நான் விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த பொதுவான பலன் பார்க்கும்போது பெரும்பாலும் சனியை விட்டு விலகிறது நல்ல விஷயந்தான். இந்த போர் மூண்டது, தகராறு, சண்டை சச்சரவு எல்லாமே வந்துக்கிட்டு இருந்தது. இப்போது அது கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும், கொஞ்சம் குறையும். இப்போது வந்து மீனராசிக்கு போகிறார். மீனராசி ராசியாதிபதி குரு. அப்போ குரு ஒரு வீட்டில் போகும்போது பெரிய பிரச்சனையில் கொண்டு போன மாறார். இந்த சண்டை ஆரம்பித்த போரெலாம் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் அந்த போக போகிற இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். அப்போ ராகு இருக்கும்போது செவ்வாயும் ராகு சேர்றாங்க. இதனால் வரைக்கும் சனி செவ்வாய் சனி இருந்ததுனால கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து இருந்தது. இப்போது ராகுவோட சேர்றார். ராகுவோட மட்டும் இல்லை, ராகுவோட தான் இருக்க போகிறார் இந்த கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாட்களாக. இருந்தாலும் இவர் சேரும் பொழுது சுக்கிரன் புதன் இந்த இரண்டு கிரகங்களுமே அங்கே இருக்காங்க. அப்போ இதை வச்சு பார்க்கும்போது சுக்கிரன், செவ்வாய், புதன், ராகு நான்கு கிரகங்கள் இருக்கிறது இந்த மீனராசியில். அப்போ மீனராசியில் நான்கு கிரகங்கள் போது சுக்கிரன் வந்து அங்கே உச்சம் பெற்று விளங்குகிறார். அது இல்லாமல் செவ்வாய் வந்து குருவுக்கு நட்பு வீடு தான். ராகு மட்டும்தான் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கும். ராகு கூட பரவாயில்ல, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. புதன் அங்கே வந்து நீசமாகிறார். குருவுக்கும் புதனுக்கும் ஆகாது. அப்போது ஒரு கிரகம் வந்து உச்சம் பெறுது, ஒரு கிரகம் நீசம் பெறுது. அப்போ நீசபங்க ராஜயோகம் அங்கே ஏற்படுது. இது வந்து பெரிய விஷயம் தான், ஒரு விபரீத யோகத்தை கொடுக்கும். அப்படி என்ன விபரீத யோகம்னு கேட்டிங்கனாக்கா, பெண்கள் கை ஓங்கி இருக்கும். இந்த பயிற்சிக்கு அப்புறம், செவ்வாய் பயிற்சிக்கு அப்புறம் பெண்கள் கை ஓங்கி இருக்கும். அது அரசியலாக இருந்தாலும் சரி, சினிமாவாக இருந்தாலும் சரி, சமூகத்தில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, நாட்டில் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் பெண்கள் கை ஓங்கி இருக்க போகுது. அரசியலில் பெண்களுடைய பங்கு அதிகமாக இருக்க போகுது. நிறைய வாகனங்கள், சுக்கிரன் உச்சமாக இருக்கார் இல்லையா, அதனால் வாகனங்கள் வந்து நிறைய பெருகும். அது மூலிமா நிறைய விபத்துக்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விபத்துகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா செவ்வாய் வந்து அடிதடி, இந்த காயங்கள் இதுக்கெல்லாம் காரணமாக வர்றாரு. அவர் அந்த இடத்துல போய் இருக்கும்போது விபத்து மூலியமாக பெரிய இழப்பு வராது, சிறு சிறு அடிக்கடி அடிக்கடி விபத்துகள் ஏற்படுறது. இது வந்து மக்களுக்கு மட்டும் இல்லை, அந்த வாகனங்களும் சேதமாகும். இது இல்லாமல் புதன் வந்து சேர்ந்திருக்கனால செவ்வாயோட கல்வி கல்வி மேன்மைப்படும். கல்வி மேன்மை கல்வி மேன்மை மட்டும் இல்லை, அறிவு. அதாவது இதனால் வரைக்கும் யோசிக்காமல் இருப்பாங்க, இப்போ யோசிப்பாங்க. யார் யோசிப்பாங்க? நம்ம நாட்டை நிர்வகிக்கிறவங்க. அவங்க யோசித்து மக்களுக்கு என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், இந்த மாதிரி செய்யலாமே, அந்த மாதிரி செய்யலாமே அப்படின்ற ஒரு யோசனை வரும் இந்த செவ்வாய் புதனும் சேர்ந்துக்கும் போது. இது இல்லாமல் செவ்வாய் ராகு சேர்ந்துக்கும் போது தான் சொன்னேன், போக்குவரத்து பிரச்சனைகள் வரும், விபத்து, வாகனங்கள். ஏன்னா சுக்கிரன் வந்து வாகனக்காரங்கனாக இருந்தாலும் ராகு வந்து போக்குவரத்து கிரகம். அந்த மூவ் பண்ணுறது வந்து ராகு தான். அதனால் இது மாதிரி நடக்கக்கூடிய அம்சங்கள் இப்போ இருக்குது. செவ்வாய் வந்து அங்கே இருந்துட்டு கேது வேறு பார்க்க போகிறார். கேது பார்க்கும்போது செவ்வாய்க்கும் கேதுக்கும் வந்து ஒருமித்த விஷயங்கள் தான் நடக்க போகுது. எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போது ராகுக்கு வந்து கிழமை இல்லை, அது வந்து சனிக்கிழமையே அவருக்கு ச ராகு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கேதுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை தான் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த செவ்வாயாகப்பட்டவர் ராகுவோடு இருந்து கேதுவை பார்க்குறார். அப்போது கேதுக்கும் ராகுக்கும் சேர்ந்திருந்தாலும் கேதுவும் ராகுவும் பார்த்தாலும் கொஞ்சம் அவ்வளோ சரியாக இருக்காது. அப்போது ஆன்மீகத்தில் உள்ளவங்களுக்கும் பிரச்சனைகள் வரும். அவங்க வந்து நல்லவங்களாக இருந்தால் பெயர் காப்பாற்றப்படும். சில கெட்ட பழக்க வழக்கங்கள் இல்லை அவங்க நேரங்காலம் செல்லாமல் இருந்து அதில் ஈடுபட்டாங்கன்னா கண்டிப்பாக மாட்டிக்கொள்வார்கள், தண்டனை பெறுவார்கள். இதெல்லாம் வந்து ஆன்மீகத்தில் உள்ளவங்களுக்கு நடக்க போகுது. அதையும் கொஞ்சம் உஷாராக இருந்து எல்லாம் பார்த்துக்கணும். நீதி, நேர்மை, சத்தியம், வாக்கு தவறாமை, நல்ல பண்புகளை கொண்டு வந்தாக்கா இது வ நடக்கிறதுக்கு வாய்ப்பு வராது, குறைவாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ இந்த பயிற்சியில் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நான் அடுத்ததாக பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலனை இப்போ நான் சொல்ல போகிறேன். தனுசு ராசி நேயர்களுக்கு உண்டான chevay peyarchi பலன் தான் இப்போ சொல்ல போகிறேன். செவ்வாய் பயிற்சியாக இருக்குது. ஆக ஏப்ரல் இருபத்தி ரெண்டுலேருந்து மே மாதம் முப்பத்தொன்று வரைக்கும் அந்த பயிற்சியாகப்பட்டது இருக்குது. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா இது நாள் வரையில் மூணாம் இடத்துல இருந்தார் செவ்வாய் பகவான். அது சனியோடு சேர்ந்திருந்தார்.
இப்போ வந்து நாலாம் இடத்துக்கு போக போகிறார். அப்போது அந்த செவ்வாய் பகவான் வந்து நாலில் இருந்துட்டு உங்களுடைய ராசிக்கு ஏழு பத்து பதினொன்று ஏழு பத்து பதினொன்று இந்த மூணு இடத்தையும் பார்க்குறார். அப்போது நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் என்ன பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா, குருவோட வீடு, நட்பு வீடு, உங்களுக்கு உங்கள் ராசியாதிபதியும் குரு தான். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ராசியாதிபதி லக்னாதிபதி நல்லா தான் செய்வாங்க. உங்களுடைய லக்னாதிபதியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய லக்னாதிபதி. அப்போ உங்கள் ராசியாதிபதி குரு தான். அப்போது குருவோட வீட்டில் தான் செவ்வாய் போக போகிறார். அப்போது இணக்கமான நட்பு ஏற்படும், பல வழிகளும் உங்களுக்கு ஏற்படும், ஒற்றுமையாக இருப்பாங்க. சண்டை போட்டவங்களாம் உங்கள்கிட்ட வந்து சேருவாங்க. அப்போது விலகி போனவர்கள் விரும்பி வந்து சேருவார்கள். உங்கள் தனுசு ராசிக்காரங்க நல்ல ஒரு நட்பு பாராட்டுவீங்க. அப்போ அவங்க மூலியமாக நன்மை நடக்கும். இந்த நாலாம் இடத்துக்கு வந்திருக்கனால உடல் சுகஸ்தானம்னு சொல்லப்படுது. கொஞ்சம் சுகம் பார்த்துக்கணும், உடம்பை பார்த்துக்கணும். அதிகமாக வெளியில் அலையாமல் நம்ம வேலை உண்டு நம்ம உண்டு இருக்கணும். ரொம்ப வேலையை அதிகமான வேலையை எடுத்துக்கக்கூடாது. அதுக்கு தான் அப்படி சொல்கிறேன். தனுசு ராசிக்காரங்கள் எப்பவுமே உடல் உழைப்பை விரும்புகிறவங்க தான். அவங்க எல்லாருக்குமே செய்வாங்க. அவங்க நான் அவங்க செய்யட்டுமா, நான் உங்களுக்கு அது பண்ணட்டுமா, இப்படி தான் கேட்பாங்க. அந்த ராசிக்குரியவங்க அவங்க தான். எது இருந்தாலும் கரெக்டாக ஒரே கொள்கையோடு ஒரே நேர் நேர்கொண்ட பார்வையோடு இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த உள்ள காலகட்டங்கள் இப்போ இந்த chevay peyarchi மாறினால உடல் உழைப்பு வந்து குறைச்சிக்கணும். கொஞ்சம் ஈஸியான வேலை செஞ்சுக்கலாம், கஷ்டமான வேலையை கொஞ்சம் தள்ளி போட்டுக்கிறது நல்லது. இது ஒன்று. இது இல்லாமல் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருந்தால் அதில் கொஞ்சம் பட்டும் படாமல் இருக்கணும். பட்டும் படாமல்னா கொஞ்சம் அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் மற்ற விஷயத்தில் இன்ட்ரெஸ்ட் பண்ணணும். கொஞ்சம் நடு நடுவில் அப்படியே போய் அந்த வீடை கட்டியிருந்தால் அதை போய் பார்த்துக்கலாம். இல்லை ஒரு இடம் வாங்கி போட்டிருந்தால் அது வீடு கட்ட முயற்சியில் இறங்குறது இருந்தால் அந்த விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டு இருக்கணும். அப்படி பார்க்கணும், போகணும், வரணும், அவ்வளோதான். அதில் முடிவு எடுக்கக்கூடாது, அது நட நடைமுறைப்படுத்தப்படக்கூடாது. அப்படியே ஏற்கனவே நட் கட்டின்னு இருக்கீங்க, அது கொஞ்சம் இதுவாக நிற்குதுனாக்கா அப்போது அது மாதிரி இப்போ அதை கொஞ்சம் பார்த்து மேற்கொண்டு பார்த்து அதுக்கு உண்டான வழிமுறைகளை பார்த்துக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இறங்கக்கூடாது. அதுக்காக தான் அப்படி சொல்ல வரேன். இது இல்லாமல் அந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஏழாம் இடம் பத்தாம் இடம் பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாங்க. அப்போது ஏழாம் இடத்தை வந்து பார்க்கறனால அது உங்கள் ராசிக்கு மிதுன ராசி, நேர் கொண்ட ஏழு, நேர் ஏழுன்ற போது ஏழுக்கு சமசப்தம ராசின்னு சொல்லப்படுது. அப்போ அந்த சமசப்தம ராசியான மிதுன ராசியை சனி பகவான் பா இது செவ்வாய் பகவான் பார்க்குறார். அப்போ பார்க்கும்பொழுது உங்களுக்கு நீங்கள் ஆணாக இருந்தால் மனைவிக்கும், பெண்ணாக இருந்தால் கணவனுக்கும், மனைவிக்கும் கணவனுக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போனால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் கணவன் உறவு வந்து மனைவிக்கு வந்து உதவி பண்ணுவாங்க, மனைவி வழி உறவு வந்து கணவனுக்கு உதவி பண்ணுவாங்க. இது நடக்கக்கூடியது. கேட்பாங்க, என்னப்பா இந்த மாதிரி என்கிட்ட சொல்லேமே, ஒய்ஃப் கிட்ட மட்டும் தான் சொன்னியா, உங்கள் இல்லான்னு சொல்லுவாங்க இல்லையா, பெண் வீட்டார் அவங்க சொல்லுவாங்க, கேட்பாங்க, உனக்கு அது வேணுமாமே, இது வேணுமே, பிரச்சனையாமே, நான் பண்ணித்தரப்பா, என்கிட்ட கேட்டுக்கலாமில்ல அப்படி சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் மனைவி கணவன் வழி உறவு என்ன பண்ணுவாங்க, அந்த மருமகள் பெண் பெண்ணுக்கிட்ட உனக்கு என்னம்மா இந்த உதவி தேவைப்படுதா, உங்கள் உங்கள் ஹஸ்பண்ட் என்கிட்ட சொன்னாப்புல நல்லா பண்ணித்தரமா, கவலைப்படாதம்மா, நீ என்கிட்ட நேரடியாக சொல்லியிருக்கலாமே, நான் பண்ணித்தருவனே அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இந்த பயிற்சியில் நடக்கும். அது இல்லாமல் கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் இதெல்லாமே மேன்மையாக இருக்கும், நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். அது கொஞ்சம் லாபகமாக இருக்குன்றது தான் அப்படி சொல்கிறது. இதெல்லாமே நடக்கும். இது இல்லாமல் நீங்கள் அந்த பதினோராம் இடத்தையும் பார்க்குறாரு. பதினோராம் இடத்தை பார்க்கறனால லாபங்கள் பெருகும். அது பத்தாம் இடத்தையும் பார்க்குறாரு, பதினொன்றாம் பார்க்குறாரு. அப்போது பத்துக்கு அடுத்தது லாபம். அப்போ பத்தாம் இடம்ன்றது தொழில், உத்தியோகம், வியாபாரம் சொல்லுது. அது ஜீவனத்தால் அப்போ லாபம். அப்போ செய்யக்கூடிய தொழில், உத்தியோகம், வியாபாரம் எல்லாமே நல்லாயிருக்கும். முதன்மை பெறும், எல்லாரும் பாராட்ட பெறுவாங்க, பேர் புகழெல்லாம் உங்களுக்கு வரும், தனித்துவம் பெற்று விளங்குவீங்க. உங்களுடைய திறமை வந்து இப்போ வெளிப்படும். தனுசு ராசிக்காரங்களுடைய திறமை இப்பொழுது வெளிப்படும். அதை வச்சு தான் எல்லாமே முன்னுக்கு வருவாங்க. நான் கூட சாதாரணமாக நினச்சேன், நீ நல்லா இருக்க, உன் பேர் புகழ் வாங்கிட்ட, நாங்களே உதவி பண்ணுறோம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி விரும்பி வருவாங்க. எப்பயுமே ஒருத்தங்க வந்து ஒரு நட்புலையோ உறவுலையோ அப்படி இருந்து போது ஷைன் இல்லாமல் தோல்வி தன் சந்திச்சுக்கிட்டு திறமை வந்து முன்னேற முடியும் இருக்கிறவங்க திடீர்னு முன்னேற்றம் அடைஞ்சிட்டாங்கன்னா, ப்ராப்ளம் ஆகிட்டாங்கன்னா, அப்போது அந்த நட்பும் உறவு வந்து கண்டிப்பாக வேலை செய்வாங்க. அப்போ அவங்களுக்கே சந்தோஷமாயிடும். ஆ, உன் ஃப்ரெண்டு தானே அவர், ஃபேமஸ் ஆகிட்டார், உங்கள் உங்கள் ரிலேஷனா, இவர் ஃபேமஸ் ஆகிட்டாரு, பரவாயில்லையே அப்படின்வாங்க. அதுவே அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக அவங்க வந்து அதை கேள்விப்பட்டோடனே வந்து உதவி செய்வாங்க. இது மாதிரி விஷயங்கள் தான் இப்போ தனுசு ராசிக்கு நடக்க போகுது. இதெல்லாம் பார்த்து கண்டிப்பாக அந்த பலனை அனு அனுபவிச்சுன்னு சொல்லிட்டு, அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் தனுசு ராசிக்கு ராசிதிபதி குரு, அந்த குருக்குரிய தேவதை முருகர் தான் சொல்லப்படுது. பெரும்பாலும் திருச்செந்தூர் முருகர் தான் சொல்லப்படுது. அந்த திருச்செந்தூர் முருகர் கோயில் போயிட்டு வரலாம். இல்லைன்னா திருச்செந்தூர் முருகர் சன்னதி இங்கே சென்னையில் கூட இருக்குது, அங்கே போயிட்டு வரலாம். அந்த பெயர் கொண்ட முருகர் இருக்கார், அவரை வழிபட்டு வரலாம். எதுவுமே போக முடியாது, அவங்க அருகில் உள்ள முருகர் கோயில் போயிட்டு வரலாம். கிருத்திகை சர்ச்சில் வழிபட்டு வரலாம். பெரும்பாலும் நீங்கள் வியாழக்கிழமையில் முருகர் வழிபடுறது ரொம்ப விசேஷம். ஏன்னா உங்கள் ராசிக்குரிய கிழமை வியாழக்கிழமையாக சொல்லப்படுது. அதனால் தனுசு ராசிக்காரங்க வியாழக்கிழமையில் முருகர் வழிபாட்டு வச்சுக்கிட்டே நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு, அடுத்ததாக பரிகாரம்னு பார்க்கும்போது உங்களுக்கு தான தர்மங்கள் பண்ணணும்னு சொல்லியிருக்கு. நீங்கள் இந்த முருகர் கோயில் போனீங்கன்னாக்கா பெரும்பாலும் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து நெய் விளக்கு போட்டு வழிபடுறது நல்லது. முருகருக்கு நெய் விளக்கு போட்டு வழிபடுறது நல்லது. அதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். குரு தட்சிணாமூர்த்தியை பார்த்துட்டு வரலாம். அவருக்கு நெ நெய் தீபம் போட்டு வரலாம். குருவுக்கு நவகிரகத்தில் குருவுக்கு போடலாம். இப்போ அந்த chevvaay peyarchi பற்றி சொல்லணும்னால செவ்வாய்க்கு போடலாம். ஏன்னா அவர் அவருடைய ராசி பலன் தான் இப்போ சொல்லிட்டு இருக்கேன், அவருடைய பயிற்சி பலன் தான். அப்போ செவ்வாய்க்கு போட்டு வணங்கி வரலாம். முருகருக்கு வழிபடலாம். இதில் நீங்கள் நல்லா கேட்டுங்க, உங்கள் ராசிக்கு முருகர் கையில் உள்ள வேல், அந்த வேல் வழிபாடு ரொம்ப உகந்தது உங்களுக்கு. ஏன்னா உங்கள் ராசிக்கு வந்து வில்லம்பு தான் அந்த தோற்றமாக உருவமாக சொல்லப்படுது. அப்போ வில்லம்புக்கு ஈக்குவலான அந்த ஆயுதம் தான் அந்த முருகர் கையில் உள்ள வேலுமே. அப்போ அந்த வேலுக்கு வழிபாடு பண்ணாலோ வேலுக்கு அபிஷேகம் பண்ணாலோ, முருகருக்கும் பண்ணுங்கள், இருந்தாலும் எஸ்பெஷலி வேலுக்கும் பண்ணணும். சில பேர் வந்து முருகர் மட்டும் பண்ணுவாங்க, தனியாக வேலுக்கு பண்ணால் இன்னும் விசேஷம். அது உங்கள் ராசிக்கு இப்போ உள்ள காலகட்டத்திற்கு அந்த வேலுக்கு வழிபாடோ இல்லை வேலுக்கு அர்ச்சனையோ பண்ணிட்டு வர்றது நல்லது. இது பண்ணிட்டு வரலாம். இல்லைனா நீங்கள் வசதியாக இருக்கீங்கன்னா ஒரு வேல் கூட வாங்கி கொடுக்கலாம். முருகருக்கு வேல் இல்லாத கோயில் இருக்கும், வேல் கையில் வச்சுருப்பாங்க. இல்லைனா வெளியில் வைக்கிற வேல் வந்து பழுதடைஞ்சிருக்கும், அது மாற்றணும்னு நினச்சின்னு இருப்பாங்க. அது மாதிரி பண்ணலாம். இல்லை உற்சவருக்கு வாங்கி கொடுக்கலாம், மூலவருக்கு வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரிலாம் செய்யலாம். அது மாதிரி அந்த வேல் வழிபாடும் வேல் வேலுக்கு அர்ச்சனை பண்ணுறதும் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது உங்கள் ராசிக்கு. அதை நீங்கள் பண்ணிட்டு வரலாம். இது இல்லாமல் உங்கள் ராசிக்கு குழந்தைகள் பரிகாரம்னு பார்க்கும்போது குழந்தைகள் தான தர்மம் பண்ணணும் இல்லையா? குழந்தைங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், தண்ணி வாங்கி கொடுக்கலாம். அவங்க பள்ளிக்கு ஸ்கூலில் படிக்கிற குழந்தையா இருந்தால் பெரும்பாலும் குழந்தைங்க ஸ்கூலில் தான் படிப்பாங்க. அந்த குழந்தைங்களுக்கு தேவையான நோட்டு புக்கு, பென்சில், பேனா, இது மாதிரிலாம் உபகரணங்கள், இல்லை ஃபீஸ் கட்ட முடியாமல் இருப்பாங்க, அதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். அந்த குழந்தைங்க சந்தோஷப்படணும். அதுதான் வீட்டில் சூட்சமே. அதான் அந்த குழந்தைங்க சந்தோஷப்படுற மாதிரி நாங்கள் தான தர்மம் பண்ணணும். அது நீங்கள் பண்ணலாம். இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. இல்லை சில குழந்தைங்கள் வந்து ஆசையாக இருக்கும். இதை கூட வித்தியாசமான நான் சொல்கிறேன். சில குழந்தைங்கள் வந்து வண்டியில் ஸ்கூல் வேனில் போகணும், ஸ்கூல் பஸ்ஸில் போகணும் ஆசையாக இருக்கும். ஆனால் அதுக்கு உண்டான பணம் கட்ட முடியாமல் இருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் விசாரிச்சு தெரிஞ்சிட்டா கூட சரி நான் பண்ணித்தரேன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது பண்ணிங்கன்னா அது ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஆஹா, நம்மளுக்கு யாரோ ஒருத்தர் வந்து உதவி பண்ணுறாரு. அது நீங்கள் நட்பு வட்டாரில் இருக்கலாம், சொந்தக்காரில் இருக்கலாம், இல்லை தெரியாதவங்கள கூட இருக்கலாம். அவங்களுக்கு பண்ணிங்கன்னா அந்த குழந்தை சந்தோஷப்படணும். அதுதான் உண்மையான விஷயம். தானம் தர்மம் பண்ணும்போது அந்த வண்டியில் போகிற மாதிரி, சொந்த பஸ்ஸில் வேனில் அனுப்புகிற மாதிரி, இல்லைன்னா ஒரு ஆட்டோவில் கூட ஏற்பாடு பண்ணி மாதம் இவ்வளோன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்குலாம் உங்களுக்கு வசதியாக இருந்தால் நீங்கள் செய்யலாம். நான் செலவு பண்ணுறேன் பண்ணுங்கள். கொஞ்ச நாளைக்கு கூட செய்யலாம். லைஃப் லாங் செய்யணும்னு அவசியம் இல்லை. கொஞ்ச நாளைக்கு நான் பண்ணுறேன் செய்யட்டும், குழந்தை ஆசைப்படுது, நான் கொஞ்ச நாள் இந்த ஆட்டோ மாதம் நான் போட்டோம், அதுக்கு உண்டான செலவை நான் ஏற்றுக்கிறேன், இப்படிலாம் சொல்லலாம். இது மாதிரி பண்ணிட்டு வந்தாலும் பரிகாரமாக தான் சொல்லப்படுது. அப்போ உங்களுக்கு நடக்காத விஷயங்கள், ரொம்ப தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நீங்கள் மனசில் நினச்சின்னு இருக்க எல்லாமே நடக்கக்கூடிய அமைப்புக்காக அமைக்கா அமைப்பாக இருக்க போகுது. அதனால் இது மாதிரி சொல்லியிருக்கேன். இந்த இறை வழிபாடு பண்ணலாம், இது பண்ணலாம், இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லது நடக்கும். அது இல்லாமல் தனுசு ராசிக்காரங்க எப்பயுமே முருகருக்கு வழிபாடு பண்ணும்போது பதினோரு தடவை கண்டிப்பாக சுற்றி வரணும். சுற்றி வர்றது உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். சில பேர் நிறைய பேர் முடியாதவங்க, உடம்பு முடியாதவங்க கூட இருப்பாங்க. அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டால் நின்ன இடத்துலேருந்து சுற்றணுன்றது நான் ஒரு உபாயம் சொல்லியிருக்கேன். நின்ன இடத்துல இருந்து மேலே தலைக்கு மேலே கை கூப்பி சுற்றி வரணும். இது முக்கியமான விஷயம். இது மாதிரி பண்ணலாம். பெரும்பாலும் வந்து நல்லா கேட்டுங்க, இந்த தலைக்கு மேலே தூக்குறது வந்து மும்மூர்த்திகள் தான் சொல்லுவாங்க. இது ஒரு இந்த பதிவில் நான் சொல்லி ஆகணும். இருந்தாலும் முருகப்பெருமான் அந்த சிவனுக்கே வந்து உபதேசம் பண்ணுவார். அவர் வந்து சுவாமிநாத சுவாமின்னு சொல்லிட்டு சுவாமிமலையில் இருக்குது. அது சிவனுக்கு உபதேசம், தகப்பன் சாமியாக பேர் பெற்றவர் அவர். அதனால் முருகருக்கும் கை தூக்கி மேலே தலை மேலே கை வைத்து பண்ணலாம். அது மாதிரி செஞ்சுட்டு வாங்க. இது வந்து நான் சுற்றி வர முடியாதவங்க தான் சொல்லியிருக்கேன் இந்த உபாயத்தை. அதே மாதிரி சுற்றி வரவங்க கண்டிப்பாக சுற்றி வரணும். குறைஞ்சது பரிகாரத்துக்கு பதினோரு தடவை சுற்றி வரணும். அதுக்கப்புறம் நீங்கள் நிறைய கூட சுற்றி வரலாம். ஃப்ரீயாக கோயில் பிறந்தது திறந்துருக்காங்க, ரொம்ப நேரம் இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நூற்றி எட்டு சுற்றி தாராளமாக சுற்றி வரலாம். எந்த தெய்வத்தையுமே நூற்றி எட்டு சுற்றி சுற்றி வந்தால் மிகவும் நன்மையாக நடக்கும். இது நிதர்சனமான உண்மை. இது எனக்கு வேண்டியவங்க, என்னுடைய ரொம்ப தெரிஞ்சவங்க, பழக்கமானவங்க தான் வச்சுங்களேன். அவர் வந்து வயதில் முதியவர் தான். அவர் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கும். அவர் வந்து கோவிலில் இருக்கிற பரிவார தேவரெல்லாம் சுற்றி வருவார். டெய்லி நூற்றி எட்டு சுற்றி சுற்றி வருவார். வேலைக்கு போயிட்டு வந்து சாயந்தரம் ஆனால் குளிச்சுட்டு கோயிலுக்கு வந்து நூற்றி எட்டு சுற்று எல்லா சாமியும் ஒன்றா சேர்த்து அந்த கோயிலை சுற்றி வருவார். வெளிப்பிரகாரம் இருக்கும் இல்லையா, அதில் சுற்றி வருவார். நான் கேட்டிருக்கேன் அவரை, இல்லை இது மாதிரி சொல்ல சொன்னாங்க, இதில் வந்து ரெண்டு மூணு விதமான நன்மை நடக்கும், நம்ம சுற்றி வரும்போது வாக்கிங் போகிற மாதிரி பலனும் கிடைக்குது, எனக்கு உடல் நலமும் நல்லா இருக்குது, அந்த தெய்வத்தை சுற்றி வரனால அதனுடைய பலனும் கிடைக்குது, இது மாதிரிலாம் எனக்கு நிறைய விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர். அவர் நூற்றி எட்டு சுற்று சுற்றுவார். ரொம்ப வயதும் வயதானவர், ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு உள்ளவர், ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு கொஞ்ச நாள் தான் இருந்தது. அப்படி சுற்றுவார். அந்த மாதிரி சுற்றி வரலாம். அது மாதிரி சுற்றி வந்தீங்கன்னா உங்கள் தனுசு ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நன்மை நடக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த நான் சொன்ன இறை வழிபாடு பரிகாரங்கள் எல்லாமே செஞ்சுட்டு வாங்க. இந்த chevvaay peyarchi கண்டிப்பாக அமோகமாக இருக்க போது விட்டு கொடுத்து போங்க. உங்களை வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். கணவனால் மனைவிக்கும் மனைவியால் கணவனுக்கும் கண்டிப்பாக இந்த பயிற்சியால் நன்மை தான் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழ போகிறீங்கன்னு வாழ்த்தி என்னுடைய உபாசன மகாவாரை நான் வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாய வித்மிகி சண்டகஸ்தாய திமிகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். வாராகியர் பரிபூர்ண சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.